உலகளாவிய அபிவிருத்தி ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை இலங்கை மீண்டும் உறுதிப்படுத்தியது. மன்னாரில் வெகு விரைவில் மாவட்டம் தழுவிய ரீதியில் போராட்டம், அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் அறிவிப்பு. கந்தரோடைக்கு வெளிப்படுத்தும் அக்கறை மந்திரிமனை விவகாரத்தில் செலுத்தப்படுவதில்லை, இ பி டி பி சுட்டிக்காட்டு. முன்னாள் கடற்படை தளபதி உள்ளிட்ட இருவருக்கு மீண்டும் விளக்கமறியல். கனடாவின் ஒட்டாவா தெற்கில் நூறு ஏக்கர் காட்டுத்தீ, அவசர நிலை அறிவிப்பு. நோர்வேயில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்புகள் பதிவு, மக்கள் வெளியே வர தடை. உலகளாவிய அபிவிருத்தி ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை இலங்கை இன்று மீண்டும் உறுதிப்படுத்தியது. சீன பிரதமர் லீ கியாங் தலைமையில் நடைபெற்ற உலகளாவிய மேம்பாட்டு முயற்சியின் உயர்மட்ட கூட்டத்தில் உரையாற்றும் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை உறுதிப்படுத்தினார். தனது உரையில் அவர் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதில் சர்வதேச கூட்டாண்மைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பலதரப்பு ஒத்துழைப்பு, நிலையான வளர்ச்சி மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை எடுத்துரைத்தார். தியாக தீபம் திலீபனின் பத்தாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் பருத்தித்துறை தியாகி திலீபனின் நினைவிடத்தில் இரண்டாவது நாளாக வடமராட்சி மக்களால் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. பொது ஈகை சுடரினை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வடமராட்சி அமைப்பாளருமான சிவகுமார் ஏற்றி வைக்க மாவீரர் லெப்டினன்ட் தென்றலின் சகோதரரும் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவருமான சி வேந்தன் மலர் மாலை அணிவித்தார். தொடர்ந்து ஊடகவியலாளரான சி த காண்டீபன் மலர் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகளால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மன்னாரில் காற்றாலை திட்டங்களை தொடர்வது ஜனாதிபதியின் தன்னிச்சையான முடிவாக இருந்தாலும் எமது மண்ணையும் வளங்களையும் உரிமையையும் பாதுகாக்க போராட்டங்களை தொடர்வது எமது உரிமை என்றும் சில தினங்களில் மாவட்டம் தழுவிய ரீதியில் பாரிய போராட்டம் வெடிக்கும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மாக்காஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னார் போராட்ட களத்தில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் பட்டணத்திலே நடந்து கொண்டிருக்கிற போராட்ட களத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாவது நாளில் நின்று இதை பேசுகின்றோம். கவலையோடும் எங்களுடைய நம்பிக்கை இழந்த நிலையிலும் இந்த போராட்ட களத்திலிருந்து எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறோம் எங்களுடைய மக்களுக்கு. நேற்றைய நாளில் ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய மாவட்ட செயலகத்திற்கு தன்னுடைய செய்தியை அனுப்பியிருந்தார். பதினே பதினான்கு காற்றாலைகளும் நிறுத்த தேவையில்லை, அவற்றிற்கான பணிகளை முன்னெடுக்குமாறும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் முன்னர் ஏற்பட்ட பாதிப்புகளையும் செய்ய வேண்டும் என்ற கட்டளையை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். எதன் எதன் எதை வைத்து அவர் கொடுத்தார் என்பது எங்களுக்கு விளங்கவில்லை. பலமுறை பல அதிகாரிகளோடும் அமைச்சர்களோடும் அவரோடும் நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களுடைய கருத்துக்களை, மக்களுடைய கருத்துக்களை முன்வைத்த பொழுதிலும் மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்காமல் தான்றோரித்தனமாக தன்னுடைய சுய முடிவாக இந்த முடிவுகளை அவர் எடுத்திருப்பது மன வேதனையை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இருந்தும் வாழ்வது எங்களுடைய உரிமை, மனித உரிமையை நாங்கள் அனுபவிப்பது எங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பது எங்களுடைய உரிமை, அதை யாரும் பறிக்க முடியாது. அந்த உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்து இந்த இடத்துல எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்வோம் என்பதை சொல்லிக் கொள்வதோடு எங்களுடைய போராட்டம் விரிவடைகிறது என்பதையும் இன்றைய நாளிலே மக்களுக்கு அறிய தருகின்றோம். ஆகவே எங்களுடைய போராட்டம் அந்த மூன்று கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த இடத்திலே தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்வது மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட ஒரு போராட்டமாகவும் மக்கள் எல்லாரையும் ஈடுபடுத்துகின்ற போராட்டமும் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுகின்ற போராட்டங்களாகவும் இந்த போராட்டம் வெடிக்கப் போகின்றது என்பதையும் உருவெடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் தருகின்றோம். எந்த விதத்திலும் எங்களுடைய சட்டத்தை மீறுகின்ற போராட்டமாக மற்றவருடைய மற்றவர்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்துகின்ற போராட்டமாக அமையாது என்பதை உறுதிப்படுத்துவதோடு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் நாங்கள் ஒரு பக்கத்தில் அதை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற வேளை எங்களுடைய போராட்டம் எங்களுடைய அந்த கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து அந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தியாகங்களை தற்போது தமிழ் கட்சிகள் தங்களுடைய சுயநலனுக்காக கொச்சைப்படுத்துவதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ முரளிதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தியாகி திலீபனின் நினைவு இடத்தில் நினைவஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்த கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தடுத்து நிறுத்தப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த சிங்கள மயமாக்கல் அல்ல பௌத்த மயமாக்கல் இல்லையா, இன்றைக்கும் வந்து பௌத்த மயமாக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கே தெரியும், முப்பது மா முப்பது முப்பத்தி ரெண்டு மாதங்களாக தையிட்டியில மக்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அப்ப இந்த விஷயங்களை கேட்டிருக்கணும். கேட்டு இதற்கான பதில் நீங்க என்ன சொல்றீங்க? இதை நீங்கள் இந்த தையிட்டி விகாரை அகற்றப்படுமா அகற்றப்படாதா, அல்லது பயங்கரவாதிகள் நீக்கப்படுமா நீக்கப்படாதா? இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். இந்த கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் தயங்கி அப்படி இருந்தால் அந்த நேரம் நீங்க கலைச்சிருக்கணும். அந்த நேரம் நீங்கள் மரியாதைலாம் போடா விளையாடு கலைச்சிக்கலாம், அதை நான் ஏற்றுக்கொண்டிருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த ஒரு வரலாற்றை தவற விட்டுறதை நான் புலி என்று சொல்றேன். இப்படியான வரலாற்றை நீங்கள் தவற விடக்கூடாது. இது கட்டாயம் அப்புறம் நான் எங்களுக்கு தேடி வந்தால் நாங்கள் அழிச்ச மாதிரி இருக்கு. எங்களுக்கு கட்டாயம் செய்திருக்க வேண்டும். இதை கேட்டு அவர்கிட்ட இந்த இது இருக்கும். இதே போலதான் அடுத்த நாள் ரெண்டு மூணு நாள் பிறகு மணிவண்ணன் பார்த்திபனாக்கள் வைக்க வரலாற்று மையத்தில் ரஜீவன் வந்த இடத்துல அவர்களும் இந்த தவற விட்டுருக்காரு. அவர்களும் ரஜீவன் இந்த கேள்வி கேட்டிருக்கோம். நான் சொன்ன மாதிரி அதே விட ரஜீவனிட்டையும் கேட்டிருக்கோம். ரெண்டு பகுதியும் அந்த வரலாற்று தவற விட்டுருக்கிறார். அப்ப நீங்கள் என்ன பொறுத்த நான் சொல்றேன், நான் வெளிப்படையாத்தான் நான் கதைப்பேன். நீங்கள் உங்களுடைய அரசியல் நாடகத்துக்காக வேண்டித்தான் நீங்கள் ரெண்டு பகுதியும் இந்த வேலையை செய்றீங்க ஒழிய மக்களுக்கோ இளைய சந்ததிக்கோ வரலாறு கடத்தப்படுறதுக்கோ அல்லது எங்களுக்கான தீர்வுகள் பெற்றுக் கொடுப்பதற்கான செயற்பாடாக நான் வந்து பார்க்கிறேன். ஏனென்றால் நீங்கள் செய்தது வரலாற்று தவறு. தமிழ்நாட்டுக்கு என்ன எந்த பார்வையில் நான் என்ன சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கான வரலாற்று தவறு செய்திருக்கிறீங்க. அதே போலதான் சந்திரசேகரன் அவர்கள் செம்மணியில அணையா விளக்கு போராட்டத்துக்கு அவர்கள் வந்த போதும் அணையா விளக்கு போராட்டத்தை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டுக்குள்ளும் அவர்களுக்கு தெரியாமல் அங்க கூடிய மக்கள் சந்திரசேகர் துரத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கும் ஒரு பிழையாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் நான் ஏற்க இல்லை, அது பிழை. ஏனென்று சொன்னால் அந்த இடத்துக்கு சந்திரசேகரன் வந்தால் அதுவும் உங்களுக்கு வரல என்று சொன்னால் ஒரு இங்கே வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த இனப்படுகொலை அரசாங்கம் ஏற்று வருகிறது. இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்கள் அவர்கள் ஏற்று வருகின்றார்கள். அவர்கள் நீதி பெற்று தருவார்கள், அது வேறு மற்ற பக்கம். ஆனால் அவர்கள் அதை ஏற்கிறார்கள், தாங்கள் செய்திருக்க வேண்டும். இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் தாங்கள் செய்ததாக சொல்லவில்லை தான். ஆனால் அவர்கள் ஏற்று வாரார்கள். அதே நான் மறுபக்கம் சொல்கிறார்கள், தாங்கள் அப்படியான இராணுவத்துக்கு இந்த நான் சொல்றதும் இல்லை, அவர்களுக்கு தாங்கள் தண்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றார்கள்.
கந்தரோடைக்கு வெளிப்படுத்தும் அக்கறை மந்திரிமனை விவகாரத்தில் செலுத்தப்படுவதில்லை என்று இ பி டி பி ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எங்களை பொறுத்தவரையிலே கிடைக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி எங்களுடைய மண்ணினுடைய தொன்மையையும் இந்த மண்ணிற்கு நாங்கள் பூர்வீக குடிகள் என்பதையும் வெளிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றோம். அதே போன்று தொல்லியல் திணைக்களத்தின் ஊடாகவும் எங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த மரபுரிமை சின்னங்களை பாதி பாதிக்க செய்வதிலே எங்களை சார்ந்த சில கோடாரி காம்புகளும் இருக்கின்றன என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு வர்த்தகர், மந்திரிமனையை எடுத்துக்கொண்டால் ஒரு வர்த்தகர் இந்த பிரதேசத்திலே மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற தரப்புகளோடு, அதிகாரத்துக்கு வருகின்ற தரப்புகளோடு தனக்கு நெருக்கமான உறவு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி சமூக ரீதி சமூக சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுத்து தன்னுடைய வர்த்தகத்தை வலுப்படுத்துவதிலே விண்ணாதி விண்ணன் என்று அறியப்படுகின்ற அந்த வர்த்தகர் இந்த மந்திரிமனையினுடைய அழிவிற்கும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. மந்திரிமனை அமைந்துள்ள வடக்கு பகுதியிலே நீண்ட காலமாக ஒரு பகுதியை வாடகைக்கு பெற்றுக் கொண்டுள்ள குறித்த வர்த்தகர் அங்கே தினந்தோறும் கனகரக வாகனங்களை நிறுத்தி அதனுடைய உருமல் சத்தங்கள், அவை எழுப்புகின்ற உருமல் சத்தங்கள் அந்த மந்திரிமனையினுடைய அழிவிற்கு காரணமாக இருக்கின்றது என்பது நீண்ட காலமாகவே துறை சார்ந்தவர்களால் எடுத்துக் கூறப்பட்டு வருகிறது.
தென்னிலங்கை அரசு மாஃபியாக்களின் களஞ்சியங்களை அரசு உடனடியாக சோதனையிட வேண்டும் என வவுனியா நெல் ஆலையாளர் சங்க தலைவர் சி விவேகானந்தராஜ் தெரிவித்தார். வெளிக்குளத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எமது புதிய அரசாங்கம் கூறியவற்றை செய்யவில்லை என்றதை விட கூறாதவற்றை நிரம்ப நல்ல விஷயங்களை செய்து கொண்டு வருகிறது. இனிமேல் வருங்காலத்தில் உள்ள இளம் சமூகம் தொழில் துறை தங்களோட சொந்த உழைப்பில் வாழ வேணும். தேவையில்லாத குடு, கஞ்சா, ஐஸ் போத வஸ்துக்கு அடிமையாகாமல் வாழ்வதற்கு ஒரு நல்ல வழியை எமது புதிய அரசு, அனுர ஐயாட அரசு செய்கிறது போல தெரிகிறது. நன்றா இது தொடர்ந்து நடக்குமாயிருந்தால் இலங்கை வாழ் தமிழ், இஸ்லாமியர், பௌத்த மதத்தைச் சேர்ந்த சிங்கள பேசும் மக்கள் எல்லோருக்கும் நல்லது நடக்கும் என்று நினைக்கிறோம். இது வரவேற்கக்கூடிய விஷயம் என்பதை முதல் கண் சொல்லி கூறிக்கொண்டு நான் எனது விடயத்துக்கு வருகிறேன். என்னவென்றால், எமது நாட்டில் விவசாயம்தான் நாட்டின் முதுகெலும்பு என்று எல்லா பெரியவர்களும் படித்தவர்களும் புத்திஜீவிகளும் கூறுகிறார்கள். ஆனால் விவசாயிகளை ஒரு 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 வீதமாவது இந்த பேசுபவர்கள் கணக்கெடுப்பதாக தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், அவர்கள் மழை காலத்தில் வயலில் பாம்பு பல்லி எல்லாத்துக்கும் பயந்து கஷ்டப்பட்டு அந்த விவசாயத்தை உருவாக்கி நெல்லை கொண்டு வந்து சந்தைப்படுத்தும் போது பெரும் முதலாளி வர்க்கம் தென்னிலங்கையில் உள்ள அரளிய, நிமுன, சூர்யா, மஹிந்தரத்தின இவர்களை விட நிரம்ப பேர் கொண்ட முதலாளி வர்க்கம் இலங்கையில் உள்ள நெற்கள் எல்லாவற்றையும் குறைந்த விலைக்கு கொள்ளளவு செய்து அதை பதப்படுத்தி தங்கள் ஸ்டோர் வழியை களஞ்சியப்படுத்தி பின்னர் நெல் விளைவில் விளைய விளைவிக்க முடியாத காலப்பகுதியில் அந்த நெல்லை கூடின விலைக்கு அரிசியாக குத்தி அரசாங்கம் கொன்றோலால் நியமிக்கப்பட்ட வெள்ளநாடு இருநூற்றி முப்பது, சிவப்பு நாடு நீட்டு இருநூற்றி முப்பது, சிவப்பு நாடு ஆட்டக்காரி உருண்டை யாழ்ப்பாண மக்கள் விரும்பி உண்ணும் அரிசி அது கொன்றோல் இல்லை. கீரி சம்பா இருநூற்றி அறுபது ரூபா, சிவப்பு பச்சை நீட்டு இருநூற்றி இருபது ரூபா, வெள்ளப்பச்சை இருநூற்றி இருபது ரூபா அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட விலை. ஒரு தகப்பன் சொல்லை கேட்காத மக்களை தகப்பன் தட்டி கேட்க வேண்டிய கடமைப்பாடு இந்த அனுர அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கம் கஞ்சா பிடிக்குது, தூள் பிடிக்குது, ஐஸ் பிடிக்குது, கள்ளர்களை பிடிக்கிறார்கள். நியாயமான கருத்து, நியாயமான தேவை, நல்ல சேவை, அதை வரவேற்கிறோம். ஆனால் அன்றன்றாடு உணவு உண்டு வாழ்வதற்குரிய ஆதாரமான அரிசியை தான் தான் தோன்றிய தான் தோன்றிய விதத்தில் விற்பனை செய்வதற்கு கண்டும் காணாமல் இருப்பது போல் இருக்கிறது. என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
அரசு சித்த மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினரால் ஆயுர்வேத மருத்துவர்களுக்கான மேலதிக கொடுப்பினை வழங்க கோரி இன்றைய தினம் வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் யாழ்ப்பாணம் கைதடி சித்த மருத்துவ வைத்தியசாலைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டமும் இடம்பெற்றது. இதன்போது ஆயுர்வேத வைத்தியர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் மேலதிக கொடுப்பனவை உடன் வழங்கு, சம்பள மறுசீரமைப்பு எங்கே, நிர்வாகமே மமதை வேண்டாம், பிரச்சினைகளுக்கு தீர்வைத்தா போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
வழங்கு வழங்கு. இன்றைய தினம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை மாபெரும் ஒரு மறியல் போராட்டத்தில் எமது வைத்தியர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வினை ஒன்றிணைந்த யூனியன் இதனை ஏற்பாடு செய்திருக்கின்றது. இதற்கான காரணம் எமக்காக வழங்கப்பட்ட மேலதிக நேர கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ளது. அதனை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வற்புறுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இதற்கு இந்த இதை நாங்கள் எத்தனையோ இடங்களில் க கதைத்து விட்டோம், கடிதங்கள் எழுப்பி அனுப்பியுள்ளோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடக்கம் அமைச்சர்கள் வரை நாங்கள் அனுப்பியுள்ளோம். ஆனால் எங்களை ஒரு கிள்ளுக்கீரியாக நினைத்து எங்களுக்கு ஆன பதில்களும் வரவில்லை, இதற்கான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
போன வருடம் வந்து ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அஞ்சு மாதங்களுக்காக எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த அனுமதியும் தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில இருந்து நிறுத்தப்பட்டிருந்தது. அதுக்காக நாங்கள் பல தடவைகள் மீண்டும் மீண்டும் போராடி அமைச்சருக்கு கடிதங்கள் அனுப்பி, ஆனால் அமைச்சர் வந்து இதுவரைக்கும் எங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி தரையில்லை. ஆனால் நாங்கள் சம அடிப்படையில், அதாவது வந்து மேலத்தைய வைத்திய உத்தியோகத்தர்களும் நாங்களும் சம அடிப்படையிலான வேலை இது கொண்ட நாங்கள். ஆனால் எங்களுக்குரிய சம்பளம் வந்து அங்கே சரியான முறையில் எங்களுக்கு தருபடையில் என்றதுக்காகத்தான் நாங்கள் நீண்ட காலமாக இந்த போராட்டத்தை நடத்தி ஒரு ஐந்து மாதம் எங்களுக்கு இடையில் தந்தார்கள். ஆனால் அதையுமே இப்போ நிறுத்தி விட்டார்கள். அதை நிறுத்தாமல் தொடர்ந்து எங்களுக்கு தருமாறு கேட்டுறதுக்காகத்தான் நாங்கள் மாகாண ரீதியாக இதை ஒன்பது மாகாணங்களும் தொடர்ச்சியாக அடுத்த பட்ஜெட் வந்து போடுறதுக்கு முன்னம் எங்களுக்கு வந்து இதை உட்படுத்த சொல்லி அடுத்த வருடத்திலிருந்தாவது எங்களுக்கு தர்றதை உறுதிப்படுத்தி தர சொல்றதுக்காகத்தான் நாங்கள் இதை தொடர்ச்சியாக எல்லா மாகாணங்கள்லையும் படிப்படியாக ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மாகாணங்கள் என்ற ரீதியில செய்து கொண்டு வாரோம்.
மரக்கறி சந்தை விவகாரத்தில் பருத்தித்துறை நகரசபை அமர்வில் இன்று கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இதனையடுத்து நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போலினால் ஒத்திவைக்கப்பட்டு விசேட கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் பின்னர் சபை நடவடிக்கை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது வந்து கேட்கிற கேள்வியை மட்டும் கதைக்கிறோம். நகை சந்தைக்குரிய பண்டு பண்டு இல்லை, அதை கொண்டு அங்க போடு, இதை கொண்டு இங்க போடுண்டாங்க. இப்ப இந்த பாலம் இப்ப இந்த
பிள்ளைகளை பிரம்பால் அடிப்பதை காட்டிலும் கடுமையான வார்த்தைகளால் பேசுவது கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒரு சில பாடசாலைகளில் ஆசிரியர்கள் பிள்ளைகளை முட்டாள் என்று சாடுகிறார்கள். இவ்வாறான நிலைமை மாற வேண்டும். நவீன உலகுக்கு பொருந்தும் வகையில் சட்டங்களை இயற்றுவோம் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தண்டனை சட்டக்கோவை சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை கல்வியில் இருந்து விலகும் மாணவர்களின் எதிர்காலம் திசை மாறி செல்கின்றது.
அவ்வாறானவர்களில் பெரும்பாலானோர் பாதாள குழு உறுப்பினர் ஹெல் பத்ர பத்மே போன்று சமூகத்திற்கு எதிரானவர்களாக மாறிவிடுவார்கள். பிள்ளைகளை உடலியல் ரீதியில் தண்டிப்பது முறையற்றது. ஒரு சில பாடசாலைகளில் ஆசிரியர்கள் பிள்ளைகளை முட்டாள் என்று கடுமையாக விமர்சிக்கும் நிலை காணப்படுகின்றது. உனக்கு கணிதம் பாடம் எப்போதும் வராது என்று மாணவர்களை திட்டும் போது அவர்கள் உளவியல் ரீதியில் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். பாடசாலை வகுப்பறையில் பின்வரிசையில் இருக்கும் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியானதாகவே அமையும். பிள்ளைகளை பிரம்பால் அடிப்பதை காட்டிலும் கடுமையான வார்த்தைகளால் பேசுவது கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தும். நாங்களும் கடுமையாக தண்டிக்கப்பட்டே படித்தோம் என்று ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். சமூக கட்டமைப்பு மாற்றமடைந்து விட்டது. ஆகவே நவீன உலகுக்கு பொருந்தும் வகையில் சட்டங்களை இயற்ற வேண்டும். பிள்ளைகள் கடற்கரைக்கு செல்வதாக குறிப்பிடப்படுகின்றது. சிறந்த புரிதல்களுடன் பிள்ளைகள் கடற்கரைக்கு செல்வதில் என்ன தவறு உள்ளது? கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் சகல பிள்ளைகளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கல்வி அமைச்சராக பிரதமரிடம் குறிப்பிட்டுள்ளேன். பிள்ளைகள் அவர்களின் இளமை காலத்தை சிறந்த முறையில் அனுபவிக்க வேண்டும். அவர்களுக்கான சுதந்திரத்தை சகல கட்டமைப்பிலும் வழங்க வேண்டும் என்றார். நேற்று மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான குழுவினரால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகற்றப்பட்டது. குறித்த உணவகம் எந்த ஒரு வியாபார உரிமமுமின்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தின் கழிவு நீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள் இலையான் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராகவும் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகே தென்னவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு பொல்ஹகவெல நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகே தென்ன இன்றைய தினம் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடற்படை தளபதியாக நிசாந்த உலுகே தென்ன கடமையாற்றிய காலத்தில் குருநாகல் பொத்துகெர பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் நிசாந்த உலுகேதென்ன கடந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவின் கீழ் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். தான் உத்தியோகபூர்வமற்ற ஜனாதிபதியாக செயற்பட உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். மிகுந்தலையில் நடைபெற்ற பொதுஜன பெரமுன கட்சியின் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், பொதுஜன பெரமுன கட்சியில் நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. எனக்கு மேலே நாமல் ராஜபக்ச மாத்திரமே உள்ளார். நாமல் ராஜபக்சவிற்கு நெருங்கிய சகா மட்டுமன்றி நெருங்கிய ஆதரவாளனும் நான் தான்.
நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அவர் உத்தியோகபூர்வமான ஜனாதிபதியாக பதவி வகிப்பார். நான் உத்தியோகபூர்வமற்ற ஜனாதிபதியாக செயற்படுவேன் என்றும் திசகுட்டியாராட்சி தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கனடாவின் வடக்கு டொன்டாஸ் பகுதியில் தீயணைப்பு துறையினர் ஒட்டாவா நகரின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட நூறு ஏக்கர் காட்டு தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோர்வுட் ஒன்டாரியோ அருகிலுள்ள அல்வின் ரன்னால்ஸ் காட்டில் ஞாயிறு இரவு தீ பரவியது. தற்போது தீ கட்டுப்பாட்டிற்கு உட்படவில்லை, ஆனால் காடு பகுதிக்குள் மட்டுமே பரவியுள்ளது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எந்த கட்டிடங்களுக்கும் ஆபத்து இல்லை என்று நகராட்சி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தீப்பரவலை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தற்போது தீ காடுகளுக்குள் மட்டுமே கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அருகிலுள்ள குடியிருப்புகளை வெளியேற்ற தேவையில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். திங்கட்கிழமை இரவில் மழை பெய்யும் என வானிலை முன்னறிவிப்பு கூறியுள்ளது. மழை தீப்பரவலை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றதாலும் அதன் விளைவுகளை செவ்வாய்க்கிழமை காலை வரை உறுதியாக கூற முடியாது என நகராட்சி தெரிவித்துள்ளது. நோர்வே தலைநகர் ஒஸ்லோவில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துடன் சந்தேகிக்கப்படும்படியான மூவரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்துடன் சந்தேகப்படும்படியான மூவரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். பார்க்வின் மற்றும் வைல்ட் ரெட் பகுதியில் இந்த இரண்டு குண்டுவீச்சு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இதனால் அந்த பகுதியில் வசிப்போர் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். குண்டுகள் வெடித்ததை தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த நோர்வே போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது அங்கு வெடிக்காமல் இருந்த கையெறி குண்டு ஒன்றை கண்டுபிடித்து செயலிழக்க செய்தனர். மேலும் அங்கு சுற்றி திரிந்த சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மேலும் சம்பவம் நடந்த இடம் தற்பொழுது முழுமையாக போலீஸ் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாக ஒஸ்லோ போலீஸ் தலைவர் பிரைன் கொட்னஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிஸ்லெட் விளையாட்டு அரங்கத்தில் இருந்து வான் ஒன்று சந்தேகத்திற்கிடமாக சென்றதாக உள்ளூர் வாசிகள் தெரிவித்துள்ளனர் எனவும் வானிலிருந்து கையெறி குண்டுகளை அவர்கள் வீசிச் சென்றனர் என்றும் சம்பவத்தை கண்ட சிலர் தெரிவித்துள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குண்டுகள் வெடித்த பகுதிக்குள் எவரும் நுழைய வேண்டாம் என்றும் குடியிருப்புகளை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் அப்பகுதி மக்களுக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.